ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே காவேரியோட குடும்பமாக பேசின்னு இருக்கிற டைமில் இங்கே பசுபதியை பார்த்த உடனே குடும்பமே அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்கங்க. அந்த இடத்துல ஆஹா ஓஹோன்ட்டு அப்படியே பசுபதி கிளாப்ஸ் பண்ணி பேசினே இருக்கிற டைமில் காவேரிக்கு ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே கோவம் வந்து அவங்க அம்மா கீரைக்கு ஒரு மிஷின் வச்சுருப்பாங்கங்க, அதை எடுத்து அப்படியே குத்துற மாதிரி நம்ம பசுபதியை போகும்போது இதுக்கு மேலே நீ காவேரியோட முகத்தை வேற பார்ப்ப, புரியுதையா? ஏதோ நாங்கள்லாம் நாலு அக்கா தங்கச்சி இருக்கிறோம், எங்ககிட்ட வால் ஆட்டுற மாதிரியெல்லாம் ஆட்டுற வேலை வச்சுக்காத, எதை ஒன்றாலும் நான் தரமாக பண்ணுவேன், என்ன எங்ககிட்ட வந்து பூச்சாண்டி காட்டின்னு இருக்கிறியா, அவ்வளோதான்ட்டு அப்படியே காவேரி வந்து பசுபதியோட ஷர்ட்டு கழுத்தை பிடிச்சின்னு ஒரு மாசாக கெத்து காமிச்சாங்க பார்த்தியா, வேறு லெவலுங்க. அங்கே இருக்கிற எல்லாமே வந்து பசுபதியை ஒரு நாலு அடி போட்டு வீட்டை விட்டு துரத்துறாங்கங்க. ஐயோ வேறு லெவலில் இருந்துச்சுங்க காவேரியோட பர்ஃபார்மன்ஸ்.